வணக்கம். Makkal Sattam News. சேலத்தில் நாற்பத்தெட்டாவது கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சியினை தொடங்கி வைத்தார்கள். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நாற்பத்தெட்டாவது ஏற்காடு கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி இருபத்தி மூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தொடங்கி இருபத்தி ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஏழு நாட்கள் நடைபெற உள்ளது. சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் மகிழ்விக்கும் வகையில் இவ்விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தோட்டக்கலைத்துறையின் சார்பில் அண்ணா பூங்காவில் வன சூழல் போன்ற யானை, காட்டெருமை, முயல், குரங்கு, பாம்பு, மான், புலி போன்ற வன விலங்குகள் உள்ளடக்கிய சிகப்பு, ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை வண்ண ஐம்பதாயிரம் ரோஜா மலர்களால் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. அண்ணா பூங்காவில் சேலம் மாவட்டத்தில் முக்கிய நீர் ஆதாரமான மேட்டூர் அணை பதினாறு கண் மதகு வழியாக தண்ணீர் வெளியேறும் காட்சி போல் வெள்ளை, சிகப்பு, மஞ்சள் போன்ற எழுபத்தி மூணாயிரம் வண்ண ரோஜா மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. திடக்கழிவு மேலாண்மையின் விழிப்புணர்வு மக்களிடம் ஏற்படுத்தும் வகையில் வெள்ளை, மஞ்சள் போன்ற வண்ணம் கொண்ட ஐயாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரோஜா மலர்களாலும், சிந்து சமவெளி முத்திரையில் உள்ள பழம்பெரும் உயிரினமான ஒற்றை கொம்பு குதிரை போன்ற உருவம் ஏழாயிரம் ரோஜா மலர்களை கொண்டும், கோடையின் தாக்கத்தையும் மக்களின் தாகத்தையும் தணிக்க வந்த தர்பூசணி பழத்தின் உருவம் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கார்னேஷன் மலர்களால் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குழந்தைகளை கவரும் வகையில் கார்டூன் கதாபாத்திரங்களான பிக்காசு, சார்மண்டர் போன்ற உருவங்களை வெள்ளை, மஞ்சள், சிவப்பு நிறம் கொண்ட கார்னேஷன் மலர்களாலும் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வண்ண மலர் தொட்டிகளை கொண்டு மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. அண்ணா பூங்கா வளாகம் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஏரி பூங்கா உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வண்ண மலர்களால் ஆன செல்பி பாயிண்டுகள் அமைக்கப்பட்டுள்ளது. ஏழைகளின் ஊட்டி என்றழைக்கப்படும் ஏற்காட்டில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில் ஆண்டுதோறும் கோடை விழா மற்றும் மலர் கண்காட்சி சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது.
இந்த சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள், குழந்தைகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் மகிழ்விக்கும் வகையில் விழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொண்டார்கள். இவ்விழாவில் வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், வனம் மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன், தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் ஆகியோர் தொடங்கி வைத்தார்கள். இதில் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி, மாநகராட்சி மேயர் ராமச்சந்திரன், துணை மேயர் சாரதாதேவி மற்றும் தொடர்புடைய அலுவலர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
Five, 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 five. Avoid alcohol, safe alcohol.